நிறைய பேர் கன்னியாகுமரி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் அம்மா வந்து உங்களுக்கு இன்னைக்கு வச்சு காமிப்பாங்க. மிக்ஸி ஜாரில் என்னெல்லாம் போட்டிருக்கீங்கம்மா?
சீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன உள்ளி,
வெள்ளைப்பூடு, சின்ன உள்ளி,
நல்ல மிளகு, தேங்காய், ஆமாம்.
நல்ல மிளகு, இவ்வளோத்தையும் அரைக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கணும்.
நிறைய இல்லை, கொஞ்சம்.
இதான் அரைச்ச மசாலா.
இல்லை, எரிக்க இல்லை பிள்ளைகளுக்கு.
இந்த மிளகு எரிக்காதுல்ல?
போடட்டா நாலா?
ம். தக்காளியும் பச்சை மிளகும் வெட்டி வச்சுருக்காங்க. இந்த மிளகு நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா?
ம்.
மீன் குழம்புக்கு.
ஆமாம். ஊற்றட்டா?
ஆ. மண் சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய்
கொஞ்சம் தான் ஊற்றணும்.
கொஞ்சம் தான் ஊற்றணும். வெந்தயம் போட்டு செவத்து வந்தோடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஊற்றணும். இன்றைக்கி வந்து குழம்புக்கு வந்து பாறை மீன் தான் எடுத்திருக்கோம். மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். அரைச்ச மசாலா போட்டோன்னே மீனை சேர்த்துக்கிட வேண்டியதான். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மெத்தடில் வைப்பாங்க. எங்கள் அம்மா இந்த மாதிரி வைப்பாங்க. தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இனி வந்து புளி. புளி எவ்வளோ வச்சுருக்கீங்க?
இவ்வளோ.
புளி இவ்வளோ இருக்குது. அதை நல்லா கரைச்சி குறு குருன்னு ஊற்றிக்கணும் மீன் குழம்புல.
மிளகு பொடியெல்லாம் எங்கே?
மல்லிப்பொடி, வீட்டிலே அரைச்ச மல்லிப்பொடி.
வீட்டிலே படித்ததா?
ஆமாம்.
அப்படியா?
நீங்களும் வீட்டில் தானே பொரிப்பியா?
மில்லில்.
அதான் வறுத்து மில்லில் கொண்டு கொடுத்தது தான்.
இது இவ்வளோ போதும்னு நினைக்கேன்.
அப்படியா? போடுங்க.
இது 2 கரண்டி இருக்குமே. இதே போதும் கொஞ்சம்.
மல்லிப்பொடி கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்காங்க. தேவையான அளவு வத்தல் பொடி
போடுவோமா?
ம். 2 ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கு. அம்மா வந்து ஏன் என்கிட்ட கேட்குறாங்கன்னா, அங்கே வந்து ஸ்பூனுக்கு வித்தியாசம் இருக்கும்ல, அவங்க சின்ன ஸ்பூன் வச்சுருப்பாங்க, அதனால தான் என்கிட்ட கேட்குறாங்க. இனி வந்து கறிக்கு தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட வேண்டியதான்.
அம்மா.
கையை வச்சே கலக்கியாச்சு.
போதுமா?
இனி எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
கொதிக்கணும் கொஞ்சம். உப்பு.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இறக்க நேரம் கருவேப்பிலை போடணும். என்ன, அவ்வளோதான். போதுமா குழம்பு?
அம்மா வந்து மஞ்சள் பொடி போட மறந்துட்டாங்க. மஞ்சள் பொடி போட்டு எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சிங்க?
கொதிக்க வச்சாச்சு.
எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சிங்க?
ஒரு கால் மணி, அரை மணிக்கு இருக்கு.
அரை மணிக்கூர் கொதிச்சிருக்கு. கொதிச்சு கறி வந்து நல்லா வத்தி வந்திருக்கு. அப்புறமா?
கருவேப்பிலை போட்டு இறக்கணும். மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு உப்பு பார்க்கல.
உப்பு பார்க்க இல்லையா? பாருங்கம்மா, அதுக்கு யாராவது ஆள் வருவாங்களா?
பாரு, நீ காலையில் தானே எடுப்பியா நீ?
ஊதிக்காங்க.
நாக்க பொள்ளாமல் விட.
உப்பு கரெக்டாக இருக்கா?
ம், கொஞ்சம் குறவு.
கொஞ்சம் குறவு, அதனால் போட போகிறாங்க. ஃபஸ்ட்டே வாரி அள்ளி போட்டுற கூடாது. கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கன்னியாகுமரி மீன் குழம்பு.
சரி, மூடி வச்சிடுறேன் என்ன?
இனி கருவேப்பிலை போட்டு இறக்குனா மீன் குழம்பு ரெடி.
சரி.
மண் சட்டியில் வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அது போக போக நல்லா கட்டியாகும்.
என்ன பண்ண?
பாய் சொல்லுங்க.
பாய்.